இன்னைக்கு நம்ம சமைக்க போறது என்னன்னா peerkangai kootu தான். அதுக்கு ஒரு முழு பீர்க்கங்காய் நான் எடுத்து வச்சிருக்கேன். இது மாதிரி ஏற்கனவே தோல் சீவி நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், மஞ்சத்தூள், வெங்காயம், பச்சை மிளகாய். காரத்துக்கு உங்களுக்கு வேணா நீங்க சிவப்பு மிளகா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மிளகாத்தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட சாய்ஸ். நான் மிளகா எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பை இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சிருக்கேன். அடுத்தது பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயை சூட வச்சு ஃபர்ஸ்ட் அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஃபர்ஸ்ட் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலை பருப்பு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வேணும் அப்படின்னா விருப்பப்பட்டுனா போட்டு சமைக்கணும், சமைச்சிக்கலாம். சீரகம், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ கீரை வச்சிருக்க நான் பச்சை மிளகாவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கடலை பருப்பு கொஞ்சம் கலர் மாறினதும் கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய சேர்த்திங்கன்னா பீர்க்கங்காவோட டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். ஆனால் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். பசங்களுக்கு நார்மலாக சமைச்சா அந்த பீர்க்கங்காய் அப்படின்லாம் கொடுத்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால இந்த மாதிரி, ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் அது இதுன்னு இருக்கிறதுனால இப்போ பசங்களுக்கு இந்த தண்ணி நிறைய குடிக்கிறதுல பாடி ஹீட் ஆகுது, உடம்புல அந்த ரேஷஸ் மாதிரி எல்லாம் வருது. இந்த மாதிரி பீர்க்கங்காய் நீர் சத்து இருக்கிற காய் கொடுத்தோம் அப்படின்னா அந்த வாட்டரை வந்து பேலன்ஸ் பண்றதுக்கு, நல்லா யூரின் ஃப்ரீயா போறதுக்கு, உடம்புல இருக்க அந்த பித்தத்தை குறைக்கிறதுக்கு, அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பீர்க்கங்காய் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போய் நல்லா வதங்குற வரை வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே பீர்க்கங்காய் வச்சு துவையல் செய்யறது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுலேயே வந்து கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து வச்சு சைடிஷ் மாதிரி இந்த தக்காளி சாதம் அந்த மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு. ஸோ ஏன்னா அந்த நிறைய வெரைட்டி இருக்கு. நம்ம வந்து அதை வந்து பாரம்பரியமான விஷயத்தெல்லாம் நிறைய நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த் வைஸும் வந்து நல்லாவும் இருக்கும். நமக்கும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வந்து சா இந்த மாதிரி எல்லாம் இதுல சமைக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கெல்லாம் நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, ஏன்னா பீர்க்கங்காய் சாப்பிட்டா நிறைய பேர் கீரம் சேரும் அப்படின்னாங்க. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்க ஒரு துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா போட்டு, இல்ல பச்சை மிளகாய் எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா நீங்க வர மிளகாவும் போட்டுக்கலாம், இல்ல வந்து மிளகாத்தூளும் போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விடுங்க. இப்போ வதங்கிடுச்சான்னு பார்த்துடலாம். பசங்களுக்கு இந்த மாதிரி தக்காளி இது வந்து பிடிக்கல அப்படின்னா பாசி பயிரை நீங்கள் ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டுட்டு தக்காளி பழத்தை அதை கூடவே போட்டு கூட நீங்கள் செய்யலாம். அது ஒரு விதமாக இருக்கும் டேஸ்ட்டு. நான் இப்போ இது வந்து ஊற வச்ச மாதிரி ஒரு மெத்தட் செஞ்சுருக்கேன். அது அடுத்த டைம் செய்யறப்போ அது எப்படி செய்யறதுன்னு அது நான் அடுத்த இதில் உங்களுக்கு இன்னொரு எபிசோடில் அது எப்படி பண்ணுறது நான் அந்த மெத்தடையும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஒன்று ஆட் பண்ணுங்க.
நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊற வச்சிருங்க பாசிப்பருப்பு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் இதுக்கு வந்து பீர்க்கங்காய் வதங்கிச்சுன்னா கொஞ்சம் சுருங்கிச்சுன்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வெறும் பீர்க்கங்காய்னா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாசி பயிரோட போட்டு இது மாதிரி செய்யும்போது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்களுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்க பசங்களுக்குன்னு இல்லை, பெரியவங்களா இருக்க நமக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி. ஏன்னா பீர்க்கங்காயெல்லாம் சமைச்சா கொஞ்சம் தான் வரும் அப்படின்வாங்க. அதனால நிறைய பேர் அதை வாங்கி சமைக்கிறதுக்கே யோசிப்பாங்க. இந்த மாதிரி பாசி பருப்போட அதெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், நமக்கும் வந்து கொஞ்சம் ரெகுலராக ஃபுட்டில் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வ வதங்க விடுங்க. இதை வதங்கினதுக்கப்புறம் இது கூட பீர்க்கங்காவையும் போட்டுட்டு வதக்கிட்டு அப்படியே தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டுமே கொலைய வேக வைக்கிற மாதிரி வச்சிடலாம். உங்களுக்கு காரம் வேணும்னு நல்லா காரம் சாப்பிட்றவங்க இன்னும் ரெண்டு மூணு பச்சை மிளகாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இல்லை மிளகாத்தூள் போட்டுக்கிறனாலும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது கூட பீர்க்கங்காய் ஆட் பண்ணிடுங்க.
இப்போ இது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். பீர்க்கங்காய்க்கு எப்பவுமே ஊற்றுறப்போ தண்ணி வந்து அளவாக ஊற்றுங்க. ஏன்னா பீர்க்கங்காலே வந்து வேகிறப்ப தண்ணி விடும். உங்களுக்கு இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி நல்லாவே ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கரெக்டாக பார்த்து அளவாக ஊற்றி பருப்பு குழையிற அளவுக்கு வரைக்கும் ஊற்றிட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சால்ட் டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. வேணாம் அப்படின்றவங்க ஆட் பண்ண தேவையில்லை. சுற்றி எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுன்னா, ஏன்னா பருப்பு ஊறி இருக்கிறதுக்கு சட்டுன்னு வெந்துடும். ஆனால் நிறைய டைம் எடுத்துக்காது. இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி பீர்க்கங்காய், சொரக்காய் அதெல்லாம் வந்து சீக்கிரம் வேகக்கூடிய தண்ணி இருக்கிற காயினால சீக்கிரமாகவும் வெந்துடும். உங்களுக்கு சமையலும் ஈஸியாக முடியும். வாங்குறப்ப பீர்க்கங்காய் நல்லா தோல் வந்து பச்சையாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்க. அப்போதான் வந்து காய் வந்து சீக்கிரம் வேகும். கொஞ்சம் முத்தலாவோ இல்லை ஹார்டாக இருக்கிற மாதிரி வாங்கிட்டீங்க அப்படின்னா காய் வேகிறதுக்கு தான் இருக்கும், நார் நாராக நிற்கும். மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து விட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜ்ல கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு நல்லா குழஞ்சதுமே நம்ம இதை உப்பு காரம் பார்த்துட்டு வேணும்னா சால்ட்டு வேணும்னா ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணிட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம மூடி வைப்போம். இன்னொரு பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா பருப்பு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். வாங்க இப்போ கூட்டு எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக பருப்பு நல்லா குழஞ்சி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு வேணுன்றதை டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் தேங்காய் துருவல் போடுறது உங்களுக்கு பிடிக்கும், டேஸ்ட் தேங்காய் துருவல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள். எனக்கு நான் ஆட் பண்ணலை. இதில் நீங்கள் வேணால் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பன்னீர் தூவி வச்சிருந்து துருவி வச்சிருந்து போடுறதுனால பசங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பன்னீர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுமே இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பாசிப்பருப்பு பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்லிக் கொடுத்த மெத்தட் வந்து சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக வந்து சிம்பிளாக செய்ய முடியும் அப்படின்றதுக்காக மெத்தடில் தான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுத்த இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வெரைட்டிஸை சமைக்க கற்றுக்கோங்க. அதுக்கு போக உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸை வேணும் அப்படின்னா என்னோட சேனலை வர வீடியோஸ் எல்லாத்தையுமே கண்டினியூ கண்டினியூவாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.